வணக்கம் நேயர்களே, செல்போன் நம்பரை பயன்படுத்தும் போது உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்ற பிறந்த தேதி அடிப்படையில் நல்ல தொலைபேசி எண்களை பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே நான் இரண்டு மூன்று வீடியோ பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். ஆரம்ப இலக்கம் ரெண்டு டூ டிஜிட் எது வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ பதிவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதனை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இதில் வந்து உங்களோட எண்பத்தெட்டு என்ற எண் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் யோகாதிபதியாகவோ நல்ல ஸ்தானத்தில் திரிகோணாதிபதி கேந்திராதிபதி இருக்கும் பட்சத்தில் எண்பத்தெட்டு பயன்படுத்தலாம். அதே சமயம் உங்களுக்கு மற்ற எண்கள் இரண்டு இரண்டு இலக்கங்கள் வருது இல்லையா, உள்ளே வரக்கூடிய இலக்கங்கள். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய number nine five eight five double eight eight zero eight seven, இந்த மாதிரி உள்ளே வரக்கூடிய இரண்டு இரண்டு இலக்கங்களும் சிறப்பாக இருக்கணும். டோட்டல் கூட்டுத்தொகை இலக்கமும் சிறப்பாக இருக்கணும். இப்போ டோட்டல் வந்து எண்பத்தி ஏழு வருதுன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன செய்வீங்க, அந்த எட்டு ஏழு அதையும் கூட்டுவீங்க, பதினஞ்சு, அப்புறம் ஒன் ப்ளஸ் ஃபைவ் சிக்ஸ் ஆறுன்னு கொண்டு வரீங்க. அப்படி கொண்டு வராமல் எண்பத்தி ஏழுனா எண்பத்தி ஏழு நல்ல நம்பராக இல்லையா, அந்த மாதிரி இப்போ ஐம்பத்தொன்று டோட்டல் வருது தொலைபேசி எண், அது ஃபைவ் ப்ளஸ் ஒன் சிக்ஸ்ன்னு கொண்டு வராமல் ஐம்பத்தொன்றுக்கே பலன். இப்படி தாங்க நாங்கள் செல்ஃபோன் நம்பருக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே உள்ளே வரக்கூடிய இரண்டு இரண்டு இலக்கங்களும் ஒவ்வொரு ஸ்தானங்களை குறிக்கும், ஜாதகரை குறிக்கும், அவருடைய கணவன் மனைவியை குறிக்கும், தொழில், இந்த மாதிரி வீடு, வண்டி, வாகன யோகம், குழந்தைகள், இந்த மாதிரி பல விஷயங்களை அந்த செல்ஃபோன் நம்பரில் கொண்டு வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த செல்ஃபோன் நம்பர் நீங்கள் தற்போது பயன்படுத்தி கொண்டிருக்கும் செல்ஃபோன் நம்பர் நல்ல நம்பரா இல்லையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய செல்ஃபோன் நம்பரை அனுப்புங்க. அது நல்ல நம்பரா இல்லையான்னு ஃப்ரீயாக உங்களுக்கு பலன் சொல்லுவேன். அந்த நம்பரை மாத்திர மாதிரி இருந்தால் மட்டுமே, சரி இல்லைன்னா மாத்திர மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களை ஃபீஸ் பே பண்ண சொல்லுவேன். நம்பர் இங்கேருந்தே சொல்லுவேன், நீங்கள் இருக்கிற இடத்துலையே வாங்கிக்கலாம். மேலும் புது நம்பர் நீங்கள் வாங்கிய பிறகு பழைய நம்பர் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் யூஸ் பண்ணிக்கலாம் இன்கமிங் கால். பிறகு புது நம்பர் எல்லாருக்கும் ஆதார் கார்டு பேங்க்லாம் மாற்றிய பிறகு ஒரு மூணு நாலு ஆறு மாதம், அது எவ்வளோ நாள் வேணால் இருக்கலாம். அதற்கு பிறகு பழைய நம்பரை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ராசஸ்ங்க. ஒரு நல்ல நாளில் நம்பர் எடுக்க சொல்வேன், உங்களை நல்ல நேரத்தில் பேச ஆரம்பிக்க சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு முறையில் தான் இந்த செல்ஃபோனுக்கான சில விஷயங்களை, செல்ஃபோன் நம்பருக்கான சில விஷயங்களை மக்களுக்காக நான் செஞ்சு செய்து கொண்டு வருகிறேன். உங்களுடைய ஜாதகத்தையும் சேர்த்து பார்த்துக்கலாம், சரிங்களா? செல்ஃபோன் நம்பர் மட்டும் எடுத்து கொடுக்க மாட்டேன், உங்களுடைய ஜாதகத்தையும் சேர்த்து ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு கேள்வி இருக்கும் இல்லையா, அதுக்கு உண்டான பலனும் சொல்லிடுவேன். பிறகு இந்த A T M number, PIN number, password இதுவும் உங்களுக்கு சேர்த்தே கொடுப்பேன். எல்லாமே ஒரே ஃபீஸில் வந்துடும். செல்ஃபோன் நம்பர் நீங்கள் மாற்றுவதாக இருந்தால் உங்கள் செல்ஃபோன் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அந்த செல்ஃபோன் நம்பருக்கான பலன் ஃப்ரீ தாங்க. நம்பர் மாற்றுறதா இருந்தால் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணணும். நல்லது, வாழ்த்துக்கள். மேலும் பல வீடியோ பதிவுகள் இருக்கின்றன இந்த நம்பர் பற்றி. அதோடைய வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள்.